தமிழக மீனவர்கள் மீது இலங்கை அறிவிக்கப்படாத போரை நடத்துகிறது. மோடி அரசை சரமாரியாக தாக்கிய ஸ்டாலின். லோக்சபா தேர்தலில் திமுக வேட்பாளர்களை ஆதரித்து பேசிய ஸ்டாலின், மத்திய அரசையும் பிரதமர் மோடியையும் மிக கடுமையாக விமர்சித்து பேசினார். அப்பொழுது தமிழக மீனவர்கள் மீது இலங்கை அறிவிக்கப்படாத போரை நடத்தி வருவதாகவும் அவர் விமர்சித்தார். தமிழ்நாட்டில் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடக்கும் நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிர பிரசாரம் மேற்கொண்டு வருகிறது. இதற்கிடையே தூத்துக்குடியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் kanimozhiயை ஆதரித்த முதல்வர் ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டார். அப்பொழுது பேசிய முதல்வர் ஸ்டாலின் முதலில் எடப்பாடி அரசை மிக கடுமையாக விமர்சித்து பேசினார். அப்பொழுது தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கிச் சூட்டை நினைவு கூர்ந்த அவர், எடப்பாடி பழனிசாமி அப்பொழுது துப்பாக்கி சூடு சம்பவத்தை டிவியில் தான் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று பச்சையாக பொய் சொன்னதாக சாடினார். தொடர்ந்து பேசிய அவர், திமுக மீனவர்களை நலனை காக்க தவறிய அரசாக மோடி அரசு இருக்கிறது. தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவது தொடர்கிறது. கைது, அபராதம், படகுகள் பறிமுதல் என மோடி ஆட்சியில் மீனவர்கள் மீது இலங்கை அரசு அறிவிக்கப்படாத போரை தான் நடத்துகிறது. இதை தடுக்க மத்திய அரசால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. மீனவர்கள் விவகாரத்தில் வாய் திறக்க மறுக்கும் பிரதமர் மோடியை பார்த்து பொதுமக்கள் நீங்கள் விஸ்வகுருவா அல்லது மௌனகுருவா என கேட்கிறார்கள். கச்சத்தீவு மீட்கப்படும் என்றார் சுஷ்மா ஸ்வராஜ், என்ன ஆனது? இப்பொழுது வரை அந்த வாக்குறுதியை மத்திய பாஜக அரசு நிறைவேற்றவில்லை. மீனவர்கள் நலனை காக்க தவறிய மோடி எந்த முகத்தை வைத்து வாக்கு கேட்க வருகிறார்? இந்தியாவில் கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வேலை வாய்ப்பின்மை இருக்கிறது. மோடி அரசு என்னதான் செய்துள்ளது? இங்கே பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் என்று ஒரு திட்டத்தை சொல்கிறார்கள். பெயர்தான் பிரதமரின் வீடு கட்டும் திட்டம். ஆனால் இத்திட்டத்தில் அளிக்கும் நிதியுதவியோ சுமார் 60% நிதியை மாநில அரசுதான் தருகிறது. இப்படிதான் வாயால் வடை சுடும் நபராக மோடி இருக்கிறார். விவசாயிகளுக்கு எதிராக விவசாய சட்டங்களை கொண்டு வந்தார். அந்த சட்டங்களை எதிர்த்து போராடிய விவசாயிகளை எதிரிகள் போல் நடத்துவதுதான் மோடி மாடல். விவசாயிகள் மீது எண்ணற்ற அடக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டது. அதற்கெல்லாம் மோடி அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தமிழ்நாட்டிற்கும் கூட எந்த சிறப்பு சட்டத்தையும் அவர்கள் கொண்டு வரவில்லை என்று சொன்ன அவர், தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த திட்டங்களை பட்டியலிட்டார். மேலும் தமிழக அரசு கொண்டு வந்த திட்டங்கள் மூலம் மக்கள் மிகப்பெரிய பலன் அடைந்துள்ளதாக தெரிவித்த அவர், இத்திட்டங்களுக்காக பொதுமக்கள் திமுக அரசுக்கு நன்றி தெரிவித்து வருவதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய ஸ்டாலின், ராமேஸ்வரத்தை உலக சுற்றுலா தலமாக மாற்றி காட்டுவோம் என்றார்கள். ஆனால் அப்படி செய்தாரா? ராமேஸ்வரம் தனுஷ்கோடியை இணைப்போம் என்றார்கள். அதையும் செய்யவில்லை. ராமேஸ்வரத்திற்கும் தனுஷ்கோடிக்கும் தூரம் இல்லை. மோடியின் மனதிற்கும் தமிழ்நாட்டிற்கும் தான் தூரம் என்று அவர் சரமாரியாக விமர்சித்தார்.
vijaykanth மகன் விஜய பிரபாகரனின் சொத்து மதிப்பு என்ன தெரியுமா? வேட்பு மனுவில் கிடைத்த தகவல். வாங்க பார்க்கலாம். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரனின் சொத்து மதிப்பு ரூபாய் 17 கோடி என வேட்பு மனு தாக்கலில் குறிப்பிட்டுள்ளார். பௌர்ணமி நன்னாள் மற்றும் பங்குனி உத்திரம் என்பதால் அதிமுக, திமுக, பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த வேட்பாளர்கள் மக்களவை தேர்தலுக்காக வேட்பு மனுவை நேற்று தாக்கல் செய்தனர். vetpu manu thakkal இன் போது வேட்பாளர்கள் அவரவர் சொத்து மதிப்பையும் தாக்கல் செய்ய வேண்டும். அந்த வகையில் விருதுநகர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் மாணிக்கம் தாகூரும், பாஜக சார்பில் ராதிகாவும், தேமுதிக சார்பில் விஜய் பிரபாகரனும் போட்டியிடுகிறார்கள். எனவே இது நட்சத்திர தொகுதி அந்தஸ்தை பெற்றுள்ளது. vijaykanth மறைவுக்கு பிறகு நடக்கும் முதல் தேர்தல் என்பதாலும் அவருடைய மகன் போட்டியிடுகிறார் என்பதாலும் அனைவரது கண்களும் தேமுதிக வேட்பாளர்கள் மீதே இருக்கின்றன. விஜய் பிரபாகரன் நேற்றைய தினம் விருதுநகர் தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் வேட்பு மனுவை தாக்கல் செய்துவிட்டு வெளியே வந்தார். அந்த வேட்பு மனுவில் அவர் தனக்கு இருக்கும் சொத்து மதிப்பை குறிப்பிட்டுள்ளார். அதாவது விஜய் பிரபாகரனுக்கு ரூபாய் 17 கோடி மதிப்பில் சொத்து இருப்பதாக கூறியுள்ளார். ரூபாய் 11.38 கோடி மதிப்பில் அசையும் சொத்துக்களும் 6.57 கோடி ரூபாய் மதிப்பில் அசையா சொத்துக்களும் என மொத்தம் 17 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் இருப்பதாக தெரிவித்திருந்தார். அதுபோல் தனது தாய் premalathaவிற்கு ரூபாய் 6.49 கோடி மதிப்பில் அசையும் சொத்துக்களும் ரூபாய் 48 கோடி மதிப்பில் அசையா சொத்துக்களும் இருப்பதாகவும் அவர் கணக்கு காட்டியுள்ளார். vijaykanth இருந்தவரை அவர் கரைப்படியாத கைகளுக்கு சொந்தக்காரராகவே இருந்தார். தன் கை காசை போட்டு நலத்திட்டங்களையும் அன்னதானத்தையும் செய்து வந்தார். இல்லை என தன்னை தேடி வருவோருக்கு உதவிகளை செய்திருந்தார். விஜயகாந்தால் நிறைய கலைஞர்கள் நல்வாழ்வு பெற்றனர். கடந்த 2016ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் போட்டியிட்ட விஜயகாந்தின் சொத்து மதிப்பு ரூபாய் 19.37 கோடியாகவும் மனைவி premalathaவின் சொத்து மதிப்பு ரூபாய் 17 கோடியாகவும் இருந்ததாக வேட்பு மனுவில் தாக்கல் செய்திருந்தார். விஜயகாந்துக்கு ரூபாய் 4.82 கோடி கடன் இருப்பதாகவும் premalathaவுக்கு ரூபாய் 41 லட்சம் கடன் இருப்பதாகவும் அதில் குறிப்பிட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதியில் 2011இல் vijaykanth போட்டியிட்ட பொழுது ரூபாய் 20 கோடி ரூபாய் சொத்துக்கள் உள்ளதாக தெரிவித்திருந்தார். கையிருப்பாக 6 லட்சம் ரூபாய், மனைவி கையிருப்பு 6 லட்சம், வங்கி வைப்பு நிதி 1.56 லட்சம் ரூபாய், ஆண்டாள் அழகர் மண்டபம், கேப்டன் ஃபார்ம் லிமிடெட் பங்குகளாக 3 கோடியே 68 லட்சம் ரூபாய், கேப்டன் மீடியா நிறுவன பங்கு 10 கோடி ரூபாய், Sonata car, tempo traveller, boat என்றவ வாகனங்கள் உள்ளதாக குறிப்பிட்டிருந்தார். அதேபோல் தன் பெயரில் 9,04,86,000 ரூபாயும் மனைவி பெயரில் 1.28 கோடி ரூபாயாகவும் வைத்துள்ளதாகவும் அசையா சொத்து மதுராந்தகம், கரடிபத்தூர் இருகூர் பகுதியில் 12.46 கோடி ரூபாய் மதிப்பில் 61 ஏக்கர், மனைவி பெயரில் 8.47 கோடி ரூபாய் மதிப்பில் 39 ஏக்கர், மகன் பெயரில் 43 லட்சம் ரூபாய் மதிப்பில் 32 ஏக்கர் நிலம், விவசாய மற்றும் நிலங்களாக விஜயகாந்திற்கு 1 கோடியே 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலும் மனைவி பெயரில் 4 கோடியே 43 லட்சமும் உள்ளதாக குறிப்பிட்டிருந்தார். vijaykanth செலுத்த வேண்டிய வரி பாக்கின் மற்றும் கடனாக 7 கோடியே 52 லட்சமும் வங்கி கடனாக 2 கோடியே 54 லட்சம் ரூபாயும் இருந்தது என குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.